So hi sir.
நான் ஏதாவது பேசும்போது நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எண்டில் எப்படியும் கேட்க போகிறீங்க.
ரொம்ப
ஆமா, கண்டிப்பா சார். நான் நைட்டெல்லாம் தூங்காம எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். எல்லாம் பக்காவா கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி வந்திருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி to see you both, I think அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவி இட்ல. ஸோ எப்படி இருக்கு to be part of this project?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குக்கா. அக்காவுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரி. ஜெயா டிவியில் உள்ள ப்ரோக்ராம்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் நல்ல வைப் அப்படியே மறக்காமல் அப்படியே அப்படி நல்லா இருக்குக்கா. ஒரே ஒரு வருத்தம் தான் அக்கா ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, நான் ஹீரோ உட்காந்துருக்கேன், நீங்கள் சாரியே ஆரம்பத்துலேருந்து வந்து என்ன கன்று பொண்ணு என்னக்கா.
அந்த அஹ், என்ன என்னாச்சு சார்? ஆ,
சரி, நான் ரொம்ப வருத்தத்தோடு வந்திருக்கிறேன்.
ஓகே,
இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து சார் கிட்ட இருந்து நான் ரொமான்ஸ் பண்ணுறது எப்படின்னு நான் கற்றுக்க போகிறேன் ஆக்சுவலாக.
கத்துக்க போறீங்க. வாவ், Super super sir,
ஆமாம் ஆமாம் sir.
but ஃபர்ஸ்ட்லி அவர் கூட சேர்த்து எனக்கு ஒரு ஏவி போட்டதுக்கு ரொம்ப, I don't think many other heroes will agree to something like that.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
So அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு.
Thank you thank you thank you
But I didn't expect that. Thank you so much. Thank you for reminding me of some of my work actually.
wow
thank you sir. ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Two thou two thousand two thousand ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு, சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு, சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோற்று போயிட்டேன் அந்த டைமில்.
sir, camera பார்த்து பேசணுமா sir?
ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன், ஹைலி டேலண்டடு. சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. ரொம்ப ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர். ரொம்ப thank you so much sir அங்கே கொடுத்த அந்த.
Thank you Vijay Antony. நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும். தனா அண்ட் தனா சொன்னது, விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், நீங்கள் இந்த படம் பண்ணணும் அப்படின்ட்டு. I'm very reluctant actor. நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது ஆம், நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே, எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள்ல எனக்கு அப்படி தான் தோணியிருக்கு உண்மையிலேயே. பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ், டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ், ஹீரோ, அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன். ஆம், நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல, பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு. இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ஆஹ், ரொம்ப ரிலக்டண்டாக தான் நான் பண்ணுவேன். பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம். அப்போ மாஸ்டர் சொன்னார், அவர் நான் சொன்னதை செஞ்சார் அப்படின்னு சொன்னார்ல. நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை. But I just hope the things will fall in place for me. ஏன்னா it's not what I want to do. But இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் அந்த கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை, அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும், ஒரு ந- ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். I think Tamil also will agree with me நினைக்கிறேன்.
We had scenes together. தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாய்க்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு. அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதை ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும். இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும், அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும். அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். So everything fell in place, even the scenes we had with Riya and everything. So everything was comfortable for me and I love being on the sets of this film. That is very uh, that's for that's very sure. And uh, it's because Vijay wanted me in the film that I did this film. Yeah.
Thank you sir. எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்ககிட்டேருந்து. நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து. ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு. சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு. ரீசெண்டாக ரோமியோவில் ட்ரை பண்ணேன். அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல. இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு, ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும்.
நம்ம ஒரு படம் பண்ணுவோம் விஜய் சார்.
ஆ, கண்டிப்பாக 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 ஷூர் சார், ஷூர்.
அதில் வேணால் நம்ம, பட் நீங்கள் ஃபேமிலி
கண்டிப்பாக ஷூர் சார். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ்.
சார்.
ரொமான்ஸ் தானே நீங்கள் பண்ணுவீங்க?
இல்லை சார், நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் வந்து பண்ண ஆசைப்பட்றேன்.
ஓகே.